Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட்டோட ப்ரொடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக் கெய்னர்ஸில் Dixon, JK Cement, IGL, Oracle Fin Service, so Godrej Flow. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. அண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா செக்டார்ஸ் வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செக்டார்ஸ் வைஸ் வந்து எஃப்எம்சிஜி வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. மற்றபடி வந்து realty, IT, metal, automobile sectors நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு பாசிட்டிவ்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மா செக்டர்ஸ் வந்து நல்லாவே பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. Next media, oil and banking sectors வந்து ஆவரேஜாக ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து நிஃப்டியோட சார்ட் பார்க்க போகிறோம். அண்டு என்னோட நான் வந்து ஒரு ஸ்டாக் சஜெக்ஷன் பண்ண போகிறேன். இதை நீங்கள் நாளைக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த Oracle Fin Service பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சு பார்க்கும்போது ஸோ இந்த 12,666 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 12,630 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆப்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டே ஹையை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக நீங்கள் இதில் ஒரு ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். இது என்னோட வியூ. நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு இதில் ட்ரேட் எடுக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நிஃப்டியோட சார்ட் பார்க்க போகிறோம். NIFTY பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஓப்பன் ஆனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து நல்ல ஒரு கன்சாலிடேஷன் தான் இருந்துச்சு மார்க்கெட்டில். ஸோ இப்போ நம்ம வந்து 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் பார்த்துட்ருக்கோம். 15 மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கேண்டிலே வந்து ஃப்ளாட்டில் ஓப்பன் ஆகிட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. வந்து ஜிடிபிலாம் ரொம்ப டவுனாக இருக்குள்ளோ இந்த ப்ராஃபிட் புக்கிங் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினச்சேன் நான். பட் மார்க்கெட் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஒரு கேண்டில் மட்டுமே ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. அங்கேருந்து வந்து ஒரு பாசிட்டிவ் ரேலி. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுற வரைக்குமே கன்சாலிடேஷன் தான் இருந்தது மார்க்கெட். பார்த்தீங்க அப்படின்னா 145 வரைக்குமே கன்சாலிடேஷன். ஸோ அப்புறம் 24,184 பிரேக் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் இருந்தது. ஸோ இந்த ஜிடிபி டவுன் ஆனதெல்லாம் கூட மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் மார்க்கெட் அதெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணாமல் இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். ஒன் டே டைம் ஃப்ரேமை பார்க்கும்போது ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி தான் மார்க்கெட் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்க்கும்போது இந்த 24,000 NIFTY இந்த 24,538 ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த ஐயை பிரேக் பண்ணணும். 24,350ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா, பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,538 ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ லோன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த லோவை பிரேக் பண்ணாமல் இருக்கணும். 23,870ன்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகாமல் இருக்கணும். ஜிடிபி டவுன் ஆனதெல்லாம் மார்க்கெட் கன்சிடர் ஆகாமல் இன்னைக்கு நல்ல ஒரு 144 அப்படின்ற பாசிட்டிவ்ல மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னும் இந்த வீக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடே வந்து ஆர்பிஐ மீட்டிங் இருக்குது, ரேட் கட் மீட்டிங் இருக்குது. ஸோ அதில் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு தான் மார்க்கெட் வந்து ஸோ அதுக்கும் ரியாக்ட் ஆகுதா, இல்லை அதில் பாசிட்டிவாக வருதா இல்லை நெகட்டிவாக வருதா அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இந்த 24,538 பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா அகெயின் மார்க்கெட் வந்து 25,200ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம இது வந்து நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்துட்ருக்கோம். ஒரு இன்ட்ராடே ட்ரேடராக நம்ம இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஸோ 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் நான் இப்போ வைக்கிறேன். ஸோ இந்த 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த 24,351 பிரேக் பண்ணி market up call side sustain ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,530ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இப்படி 15 மினிட்ஸில் ஐஆர்ஐ ஃபார்ம் ஆகிட்டு போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் நாளைக்கு மார்க்கெட் வந்து ஸோ இங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் இந்த 24,315ன்ற ரேஞ்சை டச் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே வந்தாலுமே இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் அகெயின் பிரேக் பண்ணி மார்க்கெட் அப்பில் போச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,530ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ கன்சாலிடேஷன் நடந்த ஏரியாவும் நாளைக்கு ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நாளைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,300. நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 24,530.
ஸோ ஃபர்தராக மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் இருக்குது, நல்ல ஃபண்டமெண்டலி ஏதோ ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா அதுக்காகவும் மார்க்கெட் ரியாக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு லைவ் மார்க்கெட்டில் நான் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் Telegramல அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் ரெசிஸ்டன்ஸாக சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 24,100 சப்போர்ட்டு, 24,100. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 23,900. இதுதான் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அண்ட் நம்ம இப்போ பேங்க் NIFTY பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் பேங்க் நிஃப்டியோட சார்ட். பேங்க் NIFTY பார்த்தோம் அப்படின்னா ஒரு 230 210 பாயிண்ட்ஸ்லாம் நெகட்டிவ்ல போயிட்டு இருந்தது bank Nifty. So one day time frame வச்சுருக்கேன் பேங்க் நிஃப்டியில். பேங்க் NIFTY same இந்த ரேஞ்ச்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 6 டேஸாக இந்த ரேஞ்ச்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் இன்னைக்கு நெகட்டிவ் ஃப்ளாட்டில் ஓப்பன் ஆகி நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் ஆஃப்டர்நூன் போல் அதுவுமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ்ல இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. 53 பாயிண்ட் ப்ளஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. அகைன் மார்க்கெட் வந்து இந்த ப்ரீவியஸ் ஐயை பிரேக் பண்ணுச்சு, 52,700ன்ற ஐயை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 53,000 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அகெயின் மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு நியூஸ்னாலேயோ இல்லை NIFTY இறங்குது அப்படின்னா ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது பேங்க் நிஃப்டியில். அப்போ நாளைக்கு நம்மளோட ட்ரேட் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். இந்த 15 மினிட்ஸில் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த 51,700 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த ப்ரீவியஸ் ஐயை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நீங்கள் கால் ஆப்ஷனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 53,200ன்றது ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 51,200. ஸோ பேங்க் NIFTY வந்து இந்த கன்சாலிடேஷன் ஸ்பேஸில் தான் இருக்குது. இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒன்று அப்பில் கால் சைடு சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா இந்த 52,700 பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் காலுக்கான பை ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கலாம். இதுவே இந்த 51,700 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் ஷார்ட் போகலாம் பேங்க் நிஃப்டியில். ஸோ பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 52,700, next level 53,200. Next சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது 51,700, next level 51,270. So friends, bank நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இதுதான். ஸோ ஃபர்தராக மார்க்கெட் ஓப்பனிங்கில் லைவ் மார்க்கெட்டில் என்னன்றதை நான் Telegramல அப்டேட் பண்ணுறேன். Telegramல நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பின் நிஃப்டி. ஸோ பின் நிஃப்டியுமே சேம் இந்த ஒரு ரேஞ்ச்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ஒரு 6 டேஸ். ஃபர்தராக இந்த 24,320 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா, ஸோ இப்போ நான் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இருக்கேன் பின் நிஃப்டியில். ஸோ பின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சேம் இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த 23,600 தான் உங்களோட சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் ஷார்ட் போகலாம் இந்த பாக்ஸ் பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்னா, இல்லை மார்க்கெட் வந்து கால் சைட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு, இந்த 24,200க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,380ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ மார்க்கெட் இந்த 24,380யும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் 24,600. ஸோ இந்த 24,000க்கு மேலே 24,400க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னாவே ப்ரீவியஸ் ஐயை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது 24,200, next level 24,380, next 24,600. இதுவே நம்ம சப்போர்ட்டாக கன்சிடர் பண்ணுறது இந்த 23,870, நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 23,600. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபின் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இதுதான். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்டோட அப்டேஷன் நான் Telegramல அப்டேட் பண்ணுறேன். Telegram லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you all.